இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். என்ன சம்பவிக்கிறது இந்த ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே? ஆபிரகாமை மூன்று தூதர்கள் சந்திக்க வந்தார்கள். சந்தித்து உரையாடல் முடிந்து அவர்களுக்கான விருந்தெல்லாம் முடிந்து அனுப்புகிற வேளை வரும்போது ஆபிரகாமிடத்திலே ஒரு காரியத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். எதற்காக ஆபிரகாம் இடத்தில் வந்தார்கள், அதற்கடுத்து அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை சொல்லுகிறாங்க. சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போகிறோம் என்று மூன்று தூதர்களும் செல்கிறார்கள். செல்லுகிற வழியிலே ஆபிரகாமையும் பார்த்து அவரை ஆசீர்வைத்து அதுக்கடுத்தபடியாய் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்காக தூதர்கள் செல்கிறார்கள். ஏன் சோதோம் கொமோராவை அழிக்க வேண்டிய எண்ணம் தேவனுக்கு வந்தது? அந்த சோதோம் கொமோரா பட்டணம் இன்றைய நவீன காலத்தில் இருக்கிற எல்லாவித பாவங்களும் துரோகங்களும் துன்மார்க்க செயல்களும் அக்கிரமத்தின் கிரியைகளும் நிறைஞ்சிருந்த பட்டணம். அந்த பட்டணத்துல எல்லாரும் பயங்கரமான பாவ உலையில தான் கிடந்தாங்க. அந்த பட்டணம் வந்து மோசமான ஒரு பட்டணமாய் மாறிவிட்டது. ஒழுக்கம் என்பதே கிடையாது. ஓரினை சேர்க்கை பெருகிவிட்டது. நிறைய குடிவெறி, களியாட்டம், ஏகப்பட்ட உலகத்தில் சொல்ல முடியாத எல்லாவித பாவத்தின் செயல்களும் அங்கு இருக்கிற எல்லா மக்களுமே செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது ஒரு கூக்குரல் ஆண்டவர்கிட்ட கேட்டதான். அந்த கூக்குரல் என்னன்னா, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறதும் இல்லை, ஆண்டவரே பூமியில இப்படி நடக்குதேங்கிற அழுகுரலும் இல்லை. ஒரே ஒரு பாவத்தின் மித்தமாய் நடக்கிற ஒரு கூக்குரல். ஏன்னா வசனம் அப்படியாக தான் சொல்கிறது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். பயங்கரமாய் ஒரு கூக்குரல். என்ன கூக்குரல் கேட்டிருக்கு? சொல்ல முடியாத பாவத்தின் ஆரவாரம், கேளிக்கை நிகழ்ச்சிகளின் ஆரவாரங்கள் இன்றும் உலகத்துல நிறைய பெருகி விட்டதில்ல. எங்கு பார்த்தாலும் களியாட்டத்தின் சூழ்நிலைகள் பெருகி கொண்டு தான் இருக்குது. மனிதன் வந்து எவ்வளோ ஒரு கொடிதான காலத்துல வந்தாலும், கொள்ளை நோயின் காலத்துல இருந்தாலும் அவர்களுடைய அந்த ஆட்டம் பாட்டத்துக்கு குறைவே இல்லை. இன்றைய நேரத்தில் இருக்கிற வாலிபர்கள் வீட்டில் பார்க்க பெற்றவங்களுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவங்க அப்படியே ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு செல்கிறேன்னு சொல்லுவாங்க. அங்கே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா வாகனத்தை நிறுத்தி, போகிற வாகனத்தெல்லாம் தடுத்து என்னென்னமோ பண்ணி அட்டூழியம் பண்ணி குடிவெறி, களியாட்டம் போன்ற எல்லாவித பொருட்களினாலும் நிறைந்து சொல்ல முடியாத அமளியின் வாழ்க்கையாய் அவருடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற நிலைமைகளும் இந்த காலத்தில் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. நினைச்சு பார்க்கணும், எது சந்தோஷம்? நம்முடைய சந்தோஷம் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குது, ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு வயித்தெரிச்சலா இருக்கும், அது வேற. ஆனா சந்தோஷம் என்கிறது எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தின் நாட்களை அனுபவிக்கணும். சிறியவங்களோ பெரியவங்களோ, எந்த ஒரு காரியத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு நாளாய் எதையுமே அனுசரிச்சா தவறே இல்லை. ஆனா ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும் சந்தோஷம், மற்ற எல்லாருக்கும் சங்கடத்தின் நாட்களா எந்த நாளையும் கொண்டு வரக்கூடாது. அது இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள், அதுவும் சபையில இருக்கிற வாலிபர்கள் முடிவு பண்ணி வாழணும். இருக்கிறீங்க, எங்கள் சபையில பார்க்க அமைதியா இருப்பீங்க, உங்க வீட்டில் பார்க்க அமைதியா இருப்பீங்க, உங்க நண்பர்களோடு நீங்க வெளியில செல்லும் போது எப்படி இருக்கிறீங்க? ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போன உடனேயே என்னமோ எங்கேயோ தேசம் விட்டு தேசம் கடந்த மாதிரி சில ஆட் ஆட்டம் பாட்டங்களை கலந்து கொள்வீங்க, பயங்கரமா மாறிடுவீங்க. இல்லை, அங்கேயும் உங்களுடைய சொந்தங்கள் இருப்பாங்கங்க. உங்களெல்லாம் அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை பார்த்தா அவர்கள்லாம் என்ன ஆவாங்க? இதை விட வானபூமி உண்டாக்கின கர்த்தர் பார்க்கிறார், மாற்றமே இல்லை. சோதோம் கொமோராவின் கூக்குரல், அது ஒரு அடிமைத்தனத்தின் கூக்குரல் அல்ல, அது ஒரு பாவத்தின் விளைவிலால் வந்த தண்டனையின் கூக்குரல் அல்ல. சோதோம் கொமோரா மக்கள் கூக்குரல் விட்டது பாவத்தை செஞ்சுக்கிட்டு அந்த பாவத்துல இருக்கிற சந்தோஷம், அந்த பாவத்துல இருக்கிற சங்கடம், அதுல வந்த கூக்குரல். அந்த பக்கம் யாரும் போக முடியாது, யாரு போனாலும் சேஃபே இருக்காது. இன்றைக்கு வரைக்கும் சில பகுதிகளில் அப்படித்தானே சொல்லப்படுகிறாங்க, அந்த பக்கம் போனாலே பார்த்து போகணுமாங்க. அது மாதிரி சோதோம் கொமோரா பக்கம் போனாலே பார்த்து போகணும். நவீன மயமங்கள்லாம் அதிகமாக இருக்கும் சோதோம் கொமோரா. லோத்து கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அது பார்க்க ஏதேன் தோட்டத்தை போலவே தெரிஞ்சிச்சான். அவ்வளவு பசுமை நிறைஞ்சது, அவ்வளவு செழிப்பு நிறைஞ்சது. ஆனா உள்ள மக்களுடைய குணங்கள் முழுவதும் தேவனுக்கு பிரியம் இல்லாது, அருவருக்கத்தக்கது. யாராலையும் அந்த குணத்தை பார்த்தா நேசிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அருவருப்பின் குணங்கள் நிறைந்த மக்கள் நிறைந்த பட்டணம். அப்படிப்பட்ட பட்டணத்தின் கூக்குரல் உண்மையோ இல்லையோன்னு ஆண்டவர் பார்க்கும்படியாய் அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்துதான். ஏற்கனவே கூக்குரல் பரலோகத்துல எட்டிருச்சு.
அடுத்த தூதர்களும் கடந்து செல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாய் தேவனோடும் அருமையான ஆபிரகாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரும் இங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்க்கிறேன், அவர்கள் செய்திருப்பார்களானால் அந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறேன். கர்த்தருடைய கோபம் அவ்வளவு சீக்கிரத்துல எழும்பாதுங்க, ரொம்ப பொறுமையா இருப்பார். தான் உண்டாக்கின மனுஷன்ட்ட ஆண்டவர் அவ்வளவு பொறுமையா இருப்பார். அதனாலதான் இந்த உலகத்துல துன்மார்க்கமா வாழ்கிறவங்க கூட நல்லா வாழ்ற மாதிரியே தெரியும். ஆனா ஆண்டவரிடத்துல கோபம் வந்துருச்சு, இந்த துன்மார்க்கர் அக்கினி உலையிலே போடப்படுவார். எப்படி துன்மார்க்கர்னு ஆண்டவர் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு துன்மார்க்கம் ஏற்படுதுல்ல. அதனாலதான் சன்மார்க்கமா வாழ்கிறவங்க எவ்வளவு வாழணும்னு நினைச்சுக்கோங்க. ஏதோ ஊழியர் பார்க்க, ஏதோ வீட்டில் இருக்கிறவங்க பார்க்க நாங்களாம் வந்து நீதியா வாழ்றவங்கன்னு காட்டிக்கிடாதீங்க. வான பூமி உண்டாக்கின தேவன் உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் பார்வைக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அதை முதலாவது எண்ணுங்க. அப்படி எண்ணுகிறதுக்கும் அருமையான வசனங்கள்லாம் பைபிள்ல இருக்குது. அதை பார்த்து தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த உண்மை எவ்வளவு தூரம் இருக்குது, எவ்வளவு தூரம் தேவன் எழுதி கொடுத்த வார்த்தையின்படி நீதியாய் வாழ உங்களை அர்ப்பணிச்சிருக்கீங்க, வாழ்கிறீங்க. அதை நீங்க தேவனுக்கும் உங்களுக்கும் நீங்க பாருங்க. ஊழியர் பார்க்க வாழ்த்திட்டாருன்னு நினைச்சு புண்ணியம் இல்லை, குடும்பம் பார்க்க நம்மளையெல்லாம் வாழ்த்ததுன்னு நினைச்சு புண்ணியம் இல்லை. உங்களை உண்டாக்கின தேவன், உங்களை தாயின் கருவில ஒரு நோக்கத்தோடு உண்டாக்கின தேவன் உங்களை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க முதலாவது அறிந்து கொள்ளுங்க. அது வேணும். அதுதான் தேவனை அறிகிற அறிவு என்பார்கள். அந்த அறிவுக்கு பேர் தான் தேவனை அறிகிற அறிவு. தேவனை எவ்வளவு அறிஞ்சிருக்கிறீங்க? இன்னைக்கு உங்க பெற்றோர்களுக்கு முன்பாக எதை செஞ்சா அவங்க வாழ்த்துவாங்க, எதை செஞ்சா அவங்கள வந்து கண்டிப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அவர்களுக்கு முன்னாடி எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு செய்வீங்க. ஊழியக்காருக்கு முன்பாகவும் அப்படித்தான். படிக்கிற இடங்கள்ல, வேலை பார்க்குற ஸ்தலங்களை எல்லாமே ஒருத்தர் முன்னாடி எப்படி இருக்கணும், அவங்க இல்லாதப்போ எப்படி இருக்கலாம், அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்து வாழ்வீங்க. வானம் பூமி உண்டாக்கின கர்த்தருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுங்கிறது உங்க உள்ளத்துக்கு தெரியுமா? தெரிஞ்சிருச்சா? அவர் பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற நினைவு இருக்குதா? வேணும். அதுதான் நீதிமானின் அடையாளம். இங்கே ஆபிரகாம் இப்படிப்பட்ட சூழ்நிலை நிமித்தத்திலும் தேவனிடத்திலே வேண்டுகிறார், மன்றாடுகிறார். அந்த பட்டணத்துல ஒரு ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ அப்படி என்று வேண்டுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், ஐம்பது நீதிமான் நீதிமான்கள் நிமித்தம் நான் அழிக்க மாட்டேன்ப்பா. பிறகு ஆண்டவர் அப்படி இறங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தபடியா, ஏன்னா ஆண்டவருடைய கோபம் அவர் செல்லுகிற விதம் வித்தியாசமா இருக்குது. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் உண்மையா ஆண்டவருக்குள்ள இருந்து பார்த்தா தெரியும், இன்னைக்கு பூமியில தேவனுடைய கோபம் எவ்வளவு எழும்பதற்கு ஆயத்தமா இருக்குது என்பது. அது உங்களுடைய சொந்தங்கள் மீதும் உங்களின் மீதும் கூட எழும்ப ஆயத்தமா இருக்கலாம்.
நீங்க பார்க்க ஆண்டவருக்கு சரியா இருக்கும் சரியா இருக்கும்னு நினைச்சுக்கிடாதீங்க. வேத வசனத்தின்படி உங்களை நீங்க பாருங்க. எவ்வளவு தாழ்த்தி உங்களை வேண்டிக் கொள்கிறீங்கிறது நீங்க பாருங்க. அவசியமான ஒன்று. அதெல்லாம் இல்லாம எங்களெல்லாம் ஆண்டவர் நேசிப்பார் நேசிப்பார் மட்டும் இருக்காதீங்க. தேவனுடைய நியாயத்தீர்ப்பு துவங்கும் காலம் ஆயிடுச்சு. அது முந்தி எங்க துவங்கும்? தேவனுடைய வீட்டிலே துவங்கும். தேவனுடைய வீடு என்பது தேவனுடைய சபை. ஆகவே தேவனுடைய சபையிலே தேவனுடைய ஊழியக்காரர்களும் தேவனுடைய விசுவாசிகளும் எவ்வளவு தேவனுக்கு கீழ்ப்படிந்து தாழ்த்தி வாழ வேண்டியது அவசியமாயிருக்கிறது. உணர்ந்து பாருங்கள். அப்ப ஐம்பது நீதிமான் நிமித்தமாக அழிக்க மாட்டேனுங்கிறார். உடனே ஆபிரகாமுக்கு ஒரு எண்ணம் வருகிறது, இன்னும் கொஞ்சம் வேணா ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஒருவேளை ஒரு அஞ்சு பேர் குறைஞ்சிருந்தா, ஐம்பதுக்கு அஞ்சு பேர் குறைஞ்சிருந்தா, சோதோம் கொமோரால இருக்கிற மக்கள் தொகை லட்சத்துக்கு மேல இருந்திருக்கும் அன்னைக்கு. ஆனாலும் ஆண்டவர்கிட்ட வேண்டுகிறார், ஒரு ஐம்பது நீதிமாத்தி நீதிமான் நிமித்தம் அழிப்பீரோ அப்படின்னு. இப்போ சொல்லுகிறார், ஒரு ஐந்து நீதிமான்கள் குறைஞ்சிருக்கலாம் ஐம்பதுல, அதனால அழிப்பீரோ அப்படின்னு. ஆண்டவர் மறுபடியும் அழிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். பிறகு முப்பது நீதிமான்கள் கடைசியாக வருகிறார் கர்த்தரிடத்திலே. நாம் வாசித்த வசனத்தின்படி எனது, அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ. பத்து நீதிமான்கள் காணப்பட்டா உம்முடைய கோபத்தை விட்டுருவீங்களா ஆண்டவரே? அழிக்காம இருப்பீங்களா? ஆண்டவர் கொடுத்த பதில் என்னது? அதற்கு அவர் பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். இவ்வளவு தூரம் ஆபிரகாம் வேண்டும் வேண்டுவார் என்று அறிந்தே தேவன் ஆபிரகாமிடத்தில் இடைப்பட்டார். இந்த பொல்லாத காலத்தின் மத்தியில தேவனுடைய பிள்ளைகளோடு தேவன் இப்படியாக இடைப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் இடைப்படுவதெல்லாம் நான் உன்னை பெருகச் செய்வேன், உன் வீட்டில் உன் கணவன் வஞ்சா என்ன, ஊழியக்காரர் வஞ்சா என்ன, உன்னுடைய பெற்றோர்கள் வஞ்சா என்ன, நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு சொல்றாருன்னு தனக்குத்தானே ஏமாத்தி கொள்ளுகிற கூட்டங்கள் பெருகிவிட்டது. தேவன் நம்மை நம்பி என்ன பொறுப்பை கொடுத்திருக்கிறார், நாம் என்ன வேலை செய்கிறோம் என்கிற எண்ணம் இல்லாதபடிக்கு எப்பொழுது பார்த்தாலும் தம்மை தாங்களே மெச்சிக் கொள்கிறவர்கள் பெருகிவிட்டார்கள். அவர்கள் ஜெபித்தாலே தேவன் அவர்களோடு பேசுகிற மாதிரியே தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. தேவனுக்கு பிரியமானது என்னதென்று அறியணும். நீதிமானாய் வாழ வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை இந்த அதிகாரத்திலே சுட்டி காட்டப்படுகிறது. தேவனுக்குள்ள வாழ்கிறவர்கள் எப்படிப்பட்ட நீதியிலே வாழ வேண்டும், நீதி தவறினால் நடப்பது என்ன அப்படிங்கிறது இந்த ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது.
இதை புரிந்து வாழ வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த வசனத்துல பார்க்கும்போது பத்து நீதிமான்கள் காணப்பட்டால் அழிப்பீரோ என்று கேட்கிறார் ஆபிரகாம். தேவன் சொல்லுகிற பதில், நான் அழிக்க மாட்டேன் என்கிறார். பத்து நீதிமான்கள். இன்னைக்கு ஒவ்வொரு சபையிலையும் இருக்கிறவங்க பூரா நீதிமான்கள் தான் சொல்றாங்க. இந்த நீதிமான்களால எவ்வளவு பெரிய விடுதலை நடக்கணும். நீதிமான்களா இருந்தா நலமா இருக்கும்ல. தன் பார்வைக்கு நீதிமானா இருந்து புண்ணியம் என்ன? தேவனுடைய பார்வையில் நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய குடும்பத்தின் பார்வையில தேவன் நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரு? அதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? தேவன் பார்வைக்கு நம்ம இருக்கணுமானால் வசனத்தின்படி வாழணும். குடும்பத்திலும் நீதிமான் என்கிற காரியம் வெளிப்படணும்ல. சில பேர் பொறாமை கூட படுவாங்க, எரிச்சல கூட நம்மளை பேசுவாங்க, அது வேற. ஆனா நீதிமானுடைய செயல் இருக்குங்கிற ஒரு பயம் நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்காக வரணும்ல. எல்லாருமே ஒண்ணு போல ஒரே கல்யாண வீட்டுக்கு போவீங்க, எல்லாரும் ஒண்ணு போல ஒரே மாதிரி தான் இருப்பீங்க, சண்டையும் ஒரே மாதிரி போட்டுக்கிடுவீங்க, நீங்க பெருசா அவங்க பெருசான்னு. நீதிமான் எங்க இருக்கிறாரு? நீதிமானோ கர்த்தரத்துல உட்கார்ந்து வேண்டுவாரே, நீதிமானோ கர்த்தருடைய சமூகத்தை நாடுவாரே, நீதிமானோ தேவனிடத்துல தன்னை தாழ்த்துவாரே. அதுதானே நீதிமானுடைய செயல். நீதிமானுடைய செயல், நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரியனை போல இருக்குமா. நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிறதுன்னு எப்படி? நடுப்பகல்ல எப்படி ஒரு வெளிச்சம் இருக்குது? அந்த வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுல இருக்குது? எந்த பொருளும் மறைஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைல்ல. கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் பொருள் கண்ணுக்கு தெரியும்ல. அப்படி ஒரு வெளிச்சமாய் நீதிமானுக்கு தேவன் வெளிச்சம் வச்சிருக்கிறான். அந்த நீதிமானை பார்த்து அநேகர் நீதிக்குள்ள பிரவேசிப்பாங்களாம். அப்படிப்பட்ட வெளிச்சத்தின் செயல்கள் நீதிமானிடத்திலே இருக்கிறது. நீதிமானுடைய கிரியை அவ்வளவு வெளிச்சமா இருக்குமா. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்வது இருட்டுக்குள்ளதான், யாருக்கும் தெரியாத ஒரு வாழ்க்கை தான். ஏன் இருபத்தி நாலு மணி நேரமும் வெளியரங்கமா இருக்கிறோம்னு சொல்ல யாராலும் முடியுமா? வெளியரங்கமா இருப்பது தானே நீதிமானுடைய செயல். கர்த்தர் சொன்ன காரியத்துல அவங்க இருப்பாங்க. அவங்கள இந்த இடத்துல இங்க பார்க்கலாம்னா அவங்க அங்கதான் இருப்பாங்க. அந்த மாதிரி நீதிமான்கள் பெருகணுமே, பெருகுங்க. பத்து நீதிமான்கள் காணப்பட்டாலும் தேவன் தேசத்தின் மீது இரக்கம் கொண்டவராய், உலக ஜனங்களின் மீது இரக்கம் கொண்டவராய் இருப்பாராம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலும் நம்முடைய வீட்டில் என்ன நடக்குதுங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க, உலகத்திலும் என்ன நடக்குதுங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க. இதுல நீங்க எப்படி கர்த்தருடைய திட்டத்தின்படி கர்த்தருடைய சமூகத்துல தாழ்த்தி இருக்கிறீங்கிறதையும் சிந்திச்சு பாருங்க.
நீதிமானின் செயல் இல்லை என்றால் நீதிமானாய் ஆவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நீதிமானுடைய செயலை குறித்து வேதத்துல எடுத்து பார்க்கணும்னா நேரம் இல்லை, சொல்லி முடிக்கிறேன். முதலாவது தேவன் உண்டென்று விசுவாசிப்பார்கள். இரண்டாவதாய் தங்களுடைய பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அறிக்கையிட்டு மனம் திரும்பி வாழ்வார்கள். மூன்றாவதாய் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருப்பார்கள். நான்காவதாய் எழுதி கொடுத்த வார்த்தையின்படி, பரிசுத்த வேதாகமம் எழுதி கொடுத்த வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வார்கள். அதற்கடுத்தபடியாய் தான் பெற்றுக்கொண்ட அந்த தயவு தேவன் எல்லாருக்கும் தர வல்லவர் என்று பேசுகிறவர்களாகவும் எல்லாருக்காகவும் மன்றாடுகிறவர்களாகவும் இருப்பார்கள். தங்களுடைய வீட்டின் காரியங்களை ஒரு கொர்நேலியுவை போல, ஒரு நோவாவை போல உற்று கவனிப்பார்கள். நான் தேவனுக்கு பயப்படுகிறேன், என் குடும்பம் எப்படி பயப்படுகிறது? மற்ற எதையும் விரும்ப மாட்டாங்க. அவங்க என்ன படிக்காங்க, இவங்க என்ன படிக்காங்க, அதுல போகணும் இதுல போகணும் விருப்பம் இருக்காது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் நீதிமானுக்கு உகந்ததா இருக்கும். இவ்வளவும் இருந்தால் அவர்கள் நீதிமான், அவர்கள் நீதிமான். இப்படிப்பட்ட நீதிமானை தேவன் இந்த பூமியிலே தேடுகிறார். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கலாம், எப்படி வேணா சொல்லிக்கலாம். ஆனா நீதிமானுடைய அடையாளம் காணப்படணுமே. ஆண்டவர் உண்டாக்கின அச்சடையாளம். மனுஷன் என்கிற அடையாளம் எந்த ஜிபிஎஸ்ல பார்த்தாலும் தெரிஞ்சிரும்ல. ஏன்னா அவனுடைய உருவம் ஒரு தன்மையா இருக்குது. இது மனுஷன் மனுஷன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, இது வேற மிருகம் என்பதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல தேவன் மனுஷனுடைய இருதயத்துல அவருடைய எண்ணங்களையும் போட்டு வைத்திருக்கிறார். அந்த எண்ணங்களுக்கு உகந்தவங்களா மாறுகிறவர்களை அவர் நீதிமான் என்று கண்டுகொள்கிறார். எண்ணத்துக்கு மாறாதவங்களை அவர் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் அப்பப்போ பூமியில வந்து வந்து பார்க்கிறார். எனது எப்போதுமே இருக்கிறார். ஆனாலும் இப்படி செய்யப்படுகிறதோ இல்லையோ என்பதையும் அவர் நிதானித்து அறிந்துதான் எந்த ஒரு காரியத்தை செய்கிறார். இந்த உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கிற பொல்லாத கொள்ளை நோய்களின் காலம். ஒரு நோய் பரவுதுன்னா மட்டும் ஜப கூட்டம் ஜபம்ன்ட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் தீர்ந்துச்சுன்னா அடுத்து போயிடுவாங்க. இல்லைங்க, நோயில காப்பாற்றப்படுறதும் நோயில இறக்கிறதும் ஒரு பெருசே இல்லைங்க. ஆனா மனதுல நோய் இல்லாம வாழ்ந்தாலே போதும், அதுதாங்க நல்ல வாழ்க்கை. நமக்கு போக எல்லாத்துக்கும் வேணுமே நினைக்கிற ஒரு வாழ்க்கை இருந்தாலே போதுங்க. அது நோய் இல்லாத வாழ்க்கைங்க, அது சுகமான வாழ்க்கைங்க. நான் மட்டும் காப்பாற்றப்பட்டேன், நான் மட்டும் இருந்தேன், நான் பூமியில ஒரு மனுஷன் இல்ல ஒரு மனுஷன் மட்டும் தனியா வாழ்ந்தா வாழ்ந்துட முடியுமா? முடியாது. நம்ம வாங்குறதுக்கு கடைகள் இருக்கணும், நமக்கு செய்து கொடுக்க செய்யற செய்ய வேண்டிய ஆட்கள் இருக்கணும், எல்லாமே இருக்கணுங்க. அதாங்க உலகம், அதாங்க மனுஷங்க.
பிறந்திருந்து நோய் இல்லாம வாழ்ந்துட்டோம் சந்தோஷப்பட்டு புண்ணியம் இல்லை. பிறந்திலிருந்து வறுமைனா என்னன்னு தெரியாம வாழ்ந்துட்டோம்னு சொல்லி சந்தோஷப்பட்டு புண்ணியம் இல்லை. இது என்ன இருந்தாலும் ஒரு நாள் மரணங்கிறது ஒரு மனுஷனுக்கு வரத்தான் போகுது. மரணிச்ச அப்புறம் ஒண்ணும் கிடையாது. ஆனா மரணத்துக்கு அடுத்தபடியா ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை இயேசு கிறிஸ்து நிரூபித்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தும் நம்மை நீதிமான்கள் ஆக்குவதற்காக உயிரோடு எழுந்தும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இருக்கிறாரு. நம்ம எப்படிப்பட்ட அடையாளங்களாய் வாழ வேண்டும், எது நீதிமானுடைய செயல் என்பதை உணர வேண்டும். பத்து நீதிமான்கள் காணப்பட்டாலும் தேசத்தை அழிக்க மாட்டேன் என்று அன்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னது போல, இன்று நம்முடைய வீட்டுல எத்தனை நீதிமான், நம்முடைய சபையில எத்தனை நீதிமான் இருக்கிறோம்? தேவனுக்கு பயந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கர்த்தரை தேடுகிறவர்கள். நினைத்து பாருங்கள். கர்த்தர் நீதிமானை தேடும் காலமாக இருக்கிறது. நீதிமானை தேடிக்கொண்டே இருக்கிறார், மாற்றமே இல்லை. அவர் தேடுகிற நீதிமானாய் இருப்பதற்கு வசனத்தை அருமையாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். சபைகளை தேவன் வைத்திருக்கிறார். சபைகளிலே பிரசங்கிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது நீதிமானுடைய செயல் எதுவாக இருக்க வேண்டும் என்று. அந்த நீதிமானின் செயலை வெளியே கொண்டு வாங்கள். கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் உலகத்தில் மனம் இறங்கும்படியாய், உங்கள் நிமித்தமாய் உங்களுடைய வீடு முழுவதும் ரட்சிக்கப்படும்படியாய் கர்த்தர் பெரிய காரியத்தையும் செய்வார். அவர் நீதிமானை தேடுகிறார். ஏன் நீங்கள் ஒரு நீதிமானாய் இருக்கக்கூடாது? உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து கர்த்தரிடத்திலே கொடுங்கள். கர்த்தர் உங்களை நீதிமான்களாகத்தான் அழைத்திருக்கிறார். அப்போ அழைத்தவர் உண்மை உள்ளவர். நீதிமான்களுடைய செயலையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவையற்ற அந்தகார செயலை மாத்திரம் உங்களிடத்திலிருந்து விரட்டி விடுங்க. ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்தகார கிரியைகள் ஒளியட்டும். நீதிமானாய் மாறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.